கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி முப்பத்தி நான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி நான்கு மூன்று. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று சங்கீதக்காரன் கூறுவதை கவனியுங்கள். நாம் தேவனுடைய சமூகம் அமர்ந்து நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக உயர்த்தி அவரை துதித்து பாடி நன்றி சொல்லி ஆராதிக்கும் பொழுது அவர் நம்மை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தியான வசனத்தில் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் என்று சொல்லியிருப்பதிலிருந்து நம்முடைய தேவாதி தேவனின் வல்லமையும் சக்தியும் எத்தனை மகத்துவமானது என்பது நமக்கு புரிகிறதல்லவா? இப்படிப்பட்ட மகத்துவமுள்ள தேவனின் ஆசீர்வாதம் எவ்வளவு வல்லமை வாய்ந்ததாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். இங்கு தேவன் சிருஷ்டிகர்த்தா, அவரே வானத்தையும் பூமியையும் படைத்தவர். அவர் உலகத்தை படைத்தது மட்டுமல்லாமல் அதை காத்து வழி நடத்தும் வல்லமை உள்ளவர். மனிதர்களை மட்டுமல்லாமல் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆகாரம் கொடுத்து போஷித்து பாதுகாத்து வருகிறவர். அப்படிப்பட்ட தேவனின் ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து தரப்புகளிலும் செயல்பட வல்லமை வாய்ந்தது. அப்படிப்பட்ட தேவன் சீயோனிலிருந்து ஆசிர்வதிப்பார் என்பதிலிருந்து சீயோனின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சீயோன் என்பது எருசலேமின் ஒரு பாகம். தேவன் தம்முடைய மக்களின் உறைவிடமாக தெரிந்தெடுத்த இடம் இது.
தேவனின் பங்களிப்பு, வருகை மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாக இது உள்ளது. சீயோனிலிருந்து வரும் ஆசீர்வாதம் தேவனின் திருச்சமூகத்திலிருந்து வரும் ஆசீர்வாதம். அதற்கான அர்த்தம் மிகவும் ஆழமாகும். இது தேவன் தம்முடைய மக்களை நேசித்து அவர்களுக்காக நடத்தும் செயல்களை குறிப்பதாகும். இந்த ஆசீர்வாதத்தின் பரிமாணங்கள் பற்றியும் சற்று கவனிப்போம். முதலாவது உளவியல் மற்றும் ஆன்மீக பரிமாணம். தேவனுடைய ஆசீர்வாதம் மனதிற்கும் ஆன்மாவிற்கும் ஆறுதலாக உள்ளது. இது உளவியல் சாந்தி, ஆன்மீக ஆழம், தேவனோடு உள்ள உறவு இவற்றை உறுதி செய்கிறது. இரண்டாவது சரீர பரிமாணம். தேவன் தரும் ஆசீர்வாதம் நம் உடல் ஆரோக்கியத்திலும் பொருளாதாரத்திலும் ஒவ்வொரு கடின சூழ்நிலைகளிலும் நம் வாழ்வில் நலத்தை வழங்கும். ஆவி, ஆத்துமா, சரீரத்திற்குரிய ஆசீர்வாதத்தை பெற நம்முடைய நம்பிக்கையை வலுப்படுத்தும் விதமாக இன்றைய தியான வசனம் அமைந்துள்ளது. அவர் செய்கிற அனைத்து காரியங்களும் நன்மையாகவே முடியும் என்பதில் நம்மை உறுதி கொள்ள செய்கிறது. இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நின்று கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பகல் காலத்திலும் ராக்காலத்திலும் கர்த்தரை துதிக்கும் துதி எப்பொழுதும் நம் நாவில் காணப்பட வேண்டும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த நேரத்திலும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம் இல்லைங்களா? கடினமான சூழ்நிலையிலும் நடுராத்திரியில் தேவனை ஸ்தோத்தரித்து பாடினார்கள். உடனே விடுதலையையும் பெற்றார்கள். கர்த்தர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தையும் நடத்தினார் என்பதை நாம் வேதத்திலிருந்து வாசித்து அறிகிறோம். அதாவது தேவனுடைய மகிமையை கண்ட சிறை தலைவன் தான் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதோடு குடும்பமாக தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஞான ஸ்நானமும் பெற்றார்கள் என்பதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக உயர்த்தி ஸ்தோத்தரிப்போமானால் கைகளை தேவனுடைய சமூகத்தில் உயர்த்துவது என்பது பலி செலுத்துவதற்கு ஒப்பாக காணப்படுகிறது. அதனால தான் நாம் எப்போ ஜெபிக்கணும் அப்படின்னாலே உடனே ரெண்டு கைகளையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தாவே ஸ்தோத்திரம் என்று நாம் ஜெபத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அதாவது சங்கீதக்காரனாகிய தாவீது என் கையெடுப்பு அந்திப்பலியாக இருக்க கடவது என்று வேண்டினான். அது நாம் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பதற்கு ஒப்பாக காணப்படுகிறது. புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருப்பதை நாம் வாசிக்கிறோம். கரங்களை உயர்த்துவது ஜெபம் பண்ணுவதற்கு அடையாளமாய் காணப்படுகிறது. விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் என் கைகளை கர்த்தருக்கு நேராக உயர்த்துகிறேன் என்று கூறுவது போல நாமும் நம்முடைய கரங்களை கர்த்தருக்கு நேராக உயர்த்தும் பொழுது ஒரு நாளும் நம்முடைய தேவைகளுக்காக மனுஷர்களுக்கு நேராய் நம்முடைய கரங்களை நீட்ட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நம்ம எப்போ தேவனை நோக்கி நம்முடைய கரங்களை நீட்டி உயர்த்தி அவரை ஸ்தோத்தரித்து அவரை போற்றி புகழ்ந்து பாடி துதித்து ஜபங்களை ஏறெடுத்து அதற்கப்புறம் நம்முடைய வேண்டுதல்களை அவர் கரத்தில் வைக்கிறோமோ அதுக்கப்புறம் ச சக மனுஷர்கிட்ட நீட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. இதை ஒத்துக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதித்து ஆராதித்து ஜெபியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். ஆலயத்தின் நன்மையினால் நீங்கள் திருப்தியாய் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.